அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தற்பொழுது நாடு முழுவதும் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பான கணக்கெடுப்பு நடந்து வருகின்றது. பதினெட்டு வயது பூர்த்தியடைந்த வாக்காளர்கள் அனைவரும் கண்டிப்பாக சிறப்பு வாக்காளர் திருத்தம் தொடர்பான கணக்கெடுப்பு படிவத்தை பூர்த்தி செய்து உங்களது பிளாக் லெவல் அதிகாரியிடம் சமர்ப்பித்தால் மட்டுமே வரும் தேர்தலில் நீங்கள் வாக்களிக்க இயலும். இந்த படிவத்தை நீங்கள் பூர்த்தி செய்து சமர்ப்பிக்கவில்லை என்றால் வரும் தேர்தலில் உங்களுக்கு வாக்களிக்க இயலாது. உங்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்படும் என்று தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஆகவே அதிகாரிகள் வீடு தேடி உங்களது சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பான கணக்கெடுப்பு படிவத்தை சமர்ப்பிக்கும் போது அதை நீங்கள் பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும். அதற்கு முன்பாக உங்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என்பதை நீங்கள் இணையதளம் வழியாக எவ்வாறு தெரிந்து கொள்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த பணி தொடர்பான கணக்கெடுப்பு படிவத்தை பூர்த்தி செய்வதற்கு முன்பாக உங்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என்பதை இணையதளம் வழியாக தெரிந்து கொள்வதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. W W W dot voters dot E C I dot G O V dot I N இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். இதுதான் election commission of India voter service portal இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் இணையதளம் வழியாக வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்குதல், இடம் மாற்றம் போன்ற அனைத்து விதமான பணிகளையும் நாம் மேற்கொள்ள இயலும். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். வாக்காளர் பட்டியலில் உங்களது பெயர் உள்ளதா என்பதை இணையதளம் வழியாக தெரிந்து கொள்வதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணி அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கு, search your name in voter list அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. Search your name in voter list, know your polling details, know your M P M L A அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி புதுசா ஒரு பேஜ் ஒன்று ஓபன் ஆகும். Electoral search dot E C I dot G O V dot I N இந்த இணையதளத்தில் தான் உங்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என்பதை நீங்கள் சரிபார்த்துக் கொள்ளலாம். எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இந்த இணையதளத்தை நீங்கள் ஓபன் செய்து இதில் மூன்று விதமாக உங்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஃபர்ஸ்ட்ல ஒரு ஆப்ஷன் இருக்கு, சர்ச் பை எபிக்ஸ், அதாவது எலெக்ஷன் போட்டோ ஐடென்டிட்டி கார்டு நம்பரை நீங்கள் பயன்படுத்தி உங்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என்பதை தேடலாம். அடுத்ததாக சர்ச் பை டீடைல்ஸ் கொடுத்திருக்காங்க. சர்ச் பை டீடைல்ஸ்ல நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல your state select பண்ண வேண்டும். உங்களது மாநிலத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து அதன் பிறகு லாங்குவேஜ் கொடுத்திருக்காங்க, உங்களது லாங்குவேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு பர்சனல் டீடைல்ஸ் என்டர் பண்ண வேண்டும். Name, relative name, date of birth, age, gender, அப்புறமா லொகேஷன் டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க, டிஸ்ட்ரிக்ட் அசம்பிளி கான்ஸ்டிடியூஷன்சி. இந்த தகவல்களை எல்லாமே நீங்கள் பூர்த்தி செய்து சர்ச் பண்ணீங்கன்னா உங்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக ஒரு ஆப்ஷன் இருக்கு, சர்ச் பை மொபைல் நம்பர். இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இதுலயும் ஃபர்ஸ்ட்ல ஸ்டேட் கேட்டிருப்பாங்க, உங்க மாநிலத்தை தேர்ந்தெடுத்து உங்க மொழியை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதன் பிறகு மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க, என்டர் your mobile number. அப்புறமா இந்த செக்யூரிட்டி கோடு கேப்சாவை இங்க என்டர் பண்ணி சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா நீங்க என்டர் பண்ணிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை நீங்க என்டர் பண்ணி வெரிஃபை பண்ணி சர்ச் பண்ணீங்கன்னா உங்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் இருந்தால் திரையில் தோன்றும். நம்ம இப்ப ஆல்ரெடி voter id வைத்திருக்கக்கூடியவர்கள் தற்போதைய வாக்காளர் பட்டியலில் உங்களது பெயர் உள்ளதா என்பதை சரிபார்க்க சர்ச் பை எபிக்ஸ் நம்பர் ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல உங்க மொழியை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஃபர்ஸ்ட்லேயே மொழி கொடுத்திருக்காங்க, உங்க மொழியை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அப்புறமா எபிக்ஸ் நம்பர், அதாவது electronics photo identity card number இங்க என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா மாநிலம் செலக்ட் பண்ணி இந்த கேப்சா கோடை இங்க என்டர் பண்ணி சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ண உடனே கீழே சர்ச் ரிசல்ட் கொடுத்திருப்பாங்க. இதுல உங்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ள விவரம் கொடுக்கப்பட்டிருக்கும். எபிக்ஸ் நம்பர் கொடுத்திருக்காங்க, நேம் கொடுத்திருக்காங்க, age, relative name, state, district, assembly constituency, part, polling number, part serial number, action details எல்லாமே இருக்கு. இதுல வியூ டீடைல்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல் அப்படிங்கிற பேஜ்ல வாக்காளர் விவரங்கள் டீடைல்ஸ் ஆஃப் ஓட்டர்ஸ் கொடுத்திருப்பாங்க. முதல் பெயர், கடைசி பெயர், உறவினர் பெயர், உறவினரின் கடைசி பெயர், வயது, பாலினம், எபிக்ஸ் நம்பர், மாநிலம் கொடுக்கப்பட்டிருக்கும். கீழேயே டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆபீசர் நேம் இருக்கும். B L O booth level officer name, phone number எல்லாமே கொடுத்திருப்பாங்க. உங்களது வாக்குச்சாவடியின் பெயர், வாக்குச்சாவடி பதிவு எண், பகுதி வரிசை எண், தேர்தல் தேதி போன்ற விவரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இவ்வாறு உங்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என்பதை நீங்கள் சரிபார்த்து தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பாக பொதுமக்கள் உங்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என்பதை சரிபார்த்து தெரிந்து கொண்டு சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த பணி தொடர்பான கணக்கீட்டு படிவத்தை உங்களது பூத் லெவல் அதிகாரிகள் வீடு தேடி உங்களுக்கு தரும் படிவத்தை நீங்கள் பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும். இல்லை என்றால் வாக்காளர் பட்டியலிலிருந்து உங்களது பெயர் நீக்கப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.